இந்த தேசம் கடந்த சில நூற்றாண்டுகளாக ஆங்கிலேயன் என்னும் நீசனுக்கு அடிமைப்பட்டு கிடந்த காலம் முதல் அரசியல் ஸ்தாபனம் என்ற காங்கிரஸ் ஸ்தாபனம் உருவாவதற்கு முன்பே சரித்திரத்திலே சிப்பாய் கலகம் என்று எழுதி வைக்கப்பட்ட தேசிய விடுதலை காலம் தொட்டு அரசாங்கத்தை எதிர்த்து ஆயுதம் தாங்கி இந்திய சுதந்திரத்திற்காக வாழ்வை துறந்த பாரத மாதாவின் மடியிலே ரத்தம் சிந்திய காலத்திலே இருந்து அதற்கு பின்னால் தேசிய சபை எனப்படுகிற காந்தியடிகளால் உண்டாக்கப்பட்ட காங்கிரஸ் ஸ்தாபனத்திற்காக உயிர் நீத்த காலத்தில் இருந்து தூக்கு மேடைகளில் தூக்கு கயிறுகளை முத்தமிட்டு தொங்கிய புண்ணியவான்கள் காலத்தில் இருந்து அதற்கு பின்னால் சிறையிலே கஷ்ட நஷ்டங்களை அனுபவித்து வாடி வதங்கி பெரும் நோய்களுக்கு ஆளாகி சிறையிலே செத்த தியாகிகள் சுற்றத்தாரை அருமை மனைவியையும் குழந்தைகளையும் பிரிந்து தாய்நாட்டை விட்டு அந்தமான் தீவுகளிலே யாரும் அறியாத நிலையிலே கடும் நோய்களுக்கு ஆளாகி உயிர் நீத்த உத்தம தியாகிகளின் பாத தூசிகளில் அடியேன் வணக்கம் உரித்தாகுக.